வாழ்க வளமுடன்ங்க. கிட்னி, லிவரு எல்லாத்தையும் பக்காவாக டீடாக்ஸ் பண்ணக்கூடிய, அதாவது சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அட்டகாசமான கீரை தாங்க கொத்தமல்லி கீரை. டெய்லி குளித்து உடம்புக்கு வெளியே இருக்கக்கூடிய, அதாவது மேலால் இருக்கக்கூடிய அழுக்குகளை நம்ம க்ளீன் பண்ணிடுறோங்க. அதே மாதிரி உடம்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த கிட்னியில், லிவரில் இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு, டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த கொத்தமல்லி கீரை ஒரு அட்டகாசமான தீர்வுங்க. கொத்தமல்லி கீரையை நிறைய வகையில் பயன்படுத்தலாங்க. இது ஜூஸாக பயன்படுத்தலாம், இல்லை துவையலாக பயன்படுத்தலாம், இல்லை கொத்தமல்லி சாதம் நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். பல வகையில் ஈஸியாக பயன்படுத்தலாங்க. ப்ளஸ் வந்து இந்த கீரை நம்மளுக்கு ஈஸியில் ஈஸியாக கடையில் அவைலபிலிட்டி இருக்குது. தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. விதை தூவி விட்டாவே போதும், சீக்கிரமாக அழகாக வளர்ந்துரும் இந்த கொத்தமல்லி கீரை. ஆர்கானிக்காகவும் நம்ம வளர்த்துக்கலாம். நம்ம கடையில் வாங்குகிற கீரையோ காய்கறியோ நீங்கள் எது வாங்கினீங்கன்னாவும் எல்லாமே பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்து தாங்க நான் வளர்த்துறாங்க. அது நம்மளுக்கு கண்டிப்பாக நிறைய ஆபத்துகளை கொண்டு வரும். முடிஞ்ச வரைக்கும் தோட்டத்திலேயே போட்டுக்கோங்க எதை போட்டிங்கனாலும். சரி, தோட்டம் இல்லைங்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு சின்னதாக மாடி தோட்டம் போட்டிங்கன்னா கூட போதும், அதில் நீங்கள் நிறையா பயிர் வச்சுக்கலாம். நம்ம லிவரும் கிட்னியும் சுத்தமாக இருந்துச்சுனாவே போதுங்க, எந்த டிசீஸும் நம்மளுக்கு வராது. ஸோ சுத்தமாக வச்சுக்கணுன்னா நம்ம கண்டிப்பாக இந்த கொத்தமல்லி கீரையை வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளாவது நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னாவே போதுங்க, எந்த நோயுமே நம்மளுக்கு வராது. அதாவது பித்தம்னு சொல்லக்கூடிய உடல் சூடுனால தாங்க எல்லா நோயுமே வரும். ஸோ உடம்ப ஹீட் ஆகாமல் நல்லா கூலிங் அந்த கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த கொத்தமல்லி தீர் கீரை வந்து பயன்படுங்க. கொத்தமல்லி கீரை மட்டும் கிடையாதுங்க, எல்லா கீரையிலையுமே நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நம்ம இது அதுன்னு பார்த்து சாப்பிட வேண்டியதில்லை. கீரைகளை நம்ம நிறைய பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது நம்மளோட உடம்புல டீடாக்ஸ் பண்ணக்கூடிய அந்த சத்து வந்து அதிகமாகிடும், உடம்பு நல்லா ஆரோக்கியமாயிடுங்க.